அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. நல்ல குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய எண்பத்தி இரண்டாவது நாள். கலைஞர் எந்த அளவுக்கு நெருக்கடிகளை அந்த நேரத்தில் சந்தித்தார் என்பது எழுபத்தஞ்சு எழுபத்தாறு ஆண்டுகளிலே அவர் சந்தித்த சோதனைகளை பற்றி சொல்லி வருகிறோம். இவ்வளவுதான் இனி கலைஞருடைய ஆட்சி, இன்னும் கொஞ்ச நாளிலே அந்த தர்பார் மறைந்துவிடும், நாளைய பொழுது நமக்கெல்லாம் நல்ல நல்ல பொழுதாக அமையப்போகிறது என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கே உரித்தான அந்த ஏளன நடையிலே எழுதி வந்தார்கள். புரிந்து கொண்டார் கலைஞர். ஆனால் கூட அவர்களுக்கு சரியாக பதிலடி கொடுத்தார். ஒரு அமைப்பு ரீதியான கழகம் என்பது ஆடை உடுத்தது போன்ற, உடலை மறைக்கின்ற ஆடையை போன்றது. அதில் பதவி என்பது அணிகலன். அணிகலன் இல்லை என்றாலும் உயிர் வாழ முடியும். ஆனால் அமைப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் ஆடை இல்லை. அதில் ஆவி நிகர்த்தது எங்களுடைய கொள்கை. ஆகவே கொள்கையும் அமைப்பும் தான் எங்களுக்கு முக்கியம். பதவி என்ன பதவி எங்களுக்கு, நீ மிரட்டி பார்க்கிறாயே, எங்களுடைய வாழ்வே பறிபோனாலும் கூட அதை பற்றி நாங்கள் பொருட்படுத்தப் போவதில்லை. என்னை பொறுத்தவரையிலே கலைஞர் சொன்னது, உயிர் பிரிகின்ற நேரத்தில் அப்பா அம்மா என்று அரட்டப் போவதில்லை. நான் என்னை வழிநடத்திய ஒப்பற்ற தலைவர் பெரியாரும் அண்ணாவையும் சொல்லியே, அண்ணா அண்ணா என்று சொல்லியே நாங்கள் எங்களுடைய இமைகளை மூடுவோமே தவிர எந்த நேரமும் கொள்கை பற்றியும் அமைப்பை பற்றியும் இயக்கத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பவர்கள். பதவி எங்களுக்கு ஒரு பெரிதல்ல என்று சூடாக பதிலை கொடுத்தார். அதே நேரத்தில் உள்ளத்தை பக்குவப்படுத்தி கொண்டார். தோழர்களுக்கும் அதை சொல்லி வந்தே கொண்டே இருந்தார். அது அந்த அடிப்படையில் தான் அந்த நெருக்கடி காலங்களை அவர் சமாளிக்க முடிந்தது. என்றால் அதுக்கு முன்னாலேயே ஓரளவுக்கு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கே இருக்கிற திட்டங்களை எல்லாம் ஜாடை மாடையாக தெரிந்து கொண்ட பிறகு தன்னை பக்குவப்படுத்தி கொண்டார். தன்னன் தனியாக நாம் போரிட வேண்டும், இந்த வியூகத்தை உடைக்க வேண்டுமே என்பதே அவர் மிகவும் அதிநுட்பமாக உள்ள வலிமையோடு வெளியில் இருக்கிற தொண்டனையும் ஆறுதல் படுத்த வேண்டும், உள்ளே இருக்கிற நண்பனையும் பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அதே நேரத்தில் மாற்றாருக்கும் பதில் சொல்ல வேண்டும். மாற்றாரும் கூட வசவு சொல் வசை சொல் சொல்கிறார்கள், இழிவான சொல் சொல்கிறார்கள். எந்த நேரமும் விசாரணை கமிஷன்கள் என்றும் விசாரணை என்றும் பல்வேறு விதமான அவதூறுகளையெல்லாம் பரப்பி வருகிற அந்த நேரத்தில் மனதாலும் செயலாலும் பாதிக்கப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு பெரிய மாபெரும் தலைவர், ஒரு போர் தேவதை, மன உறுதியோடு நெஞ்சுரத்தோடு அதை தாங்கிக் கொண்டான் என்று நாம் பார்க்கிற பொழுது, இவ்வளவு ஒரு மாபெரும் தலைவனுடைய பின்னணியிலே இந்த தமிழ்நாடு தொண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இருந்திருக்கிறது என்பதை நினைத்து பெருமிதம் கொள்ளலாம். அதற்கு பிறகும் அவர் வழி நடந்து எத்தனையோ சாதனைகளை செய்யலாம். இந்த அளவுக்கு மாணவர்கள் அதனை படித்து உள்வாங்கி வருங்காலத்திலே ஏராளமான இளம் கலைஞர்களாக அவர் மாறலாம் என்கிற அளவிலே அவரை பற்றி இன்றைக்கும் ஏராளமாக நூற்றுக்கணக்கான விதத்திலே தமிழகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உருண்டு சுழலும் பூமி பந்து முழுவதும் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காலத்தை வென்ற கவிஞன், கலைஞன், அந்த காலத்தை வென்ற உலகமாக கவி என்று கூட அவருக்கு ஒரு காலத்தில் பட்டம் கொடுத்தார்கள். அந்த காலத்தை வென்ற கலைஞருடைய புகழ் என்றைக்கும் நிலைக்கும். அந்த அளவில்தான் அவருடைய ஒவ்வொரு நாள் செயலும் இருந்தது என்பதை இந்த நேரம் நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.